தில்லியில் 11,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். தில்லி துவாரகா விரைவு சாலையின் இரண்டாம் கட்ட இணைப்பு, பயண நேரத்தை குறைத்தல், தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் திட்டத்தின் கட்டுமான பணியாளர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். முன்னதாக திட்டம் குறித்து பிரதமரிடம் விளக்கப்பட்டது. பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள சாலையில் சிறிது தூரம் பிரதமர் narendramodi நடந்து சென்றார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி, தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு மத்திய அரசு 10 லட்சம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 22ஆம் தேதி நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். பிரதமர் narendramodi ஆட்சியில்தான் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தேர்தல் பயம் வந்துவிட்டதால் தான் ஏதேதோ பிதற்றி வருகிறார் என்று அவர் குற்றம் சாட்டினார். மேலும் கூட்டணி லாபத்திற்காக திருமாவளவன் பட்டியலின மக்களுக்கு துரோகம் இழைத்து வருவதாகவும் அவர் கூறினார். தூய்மை பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கேட்டுக் கொண்டார். ஜம்மு காஷ்மீர் கத்வா மாவட்டத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பால் கொட்டி தீர்த்த கனமழையால் தொலைதூரத்தில் உள்ள கிராமம் ஒன்று பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் ஏராளமான வீடுகள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. 4 பேர் உயிரிழந்ததாகவும் 6 பேர் படுகாயமடைந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தகவல் அறிந்ததும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறை, மாநில பேரிடர் மீட்புப் படை ஆகியவற்றின் கூட்டு நடவடிக்கை குழு சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 4 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பலத்த மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவால் பாகட், சங்கடா கிராமங்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் பெரிய அளவில் சேதம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா ஆகியோரை தொடர்பு கொண்டு பேசினார். இது பற்றி சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உள்ளூர் நிர்வாகம், தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுக்கள் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உலக சுகாதார அமைப்புடன் இணைந்து அவசர கால மருந்து துறை 2 நாள் மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மோசமான வானிலை காரணமாக முக்கிய பகுதிகளிலிருந்து தொலைதூரத்தில் அமைந்துள்ள பகுதிகளில் அடிக்கடி மருத்துவ உதவி தேவையாக உள்ளது. எல்லைப்புற மாவட்டத்தில் நிலவும் இந்த சூழலில் மக்களுக்கு உரிய நேர மருத்துவத்தை வழங்கி அவர்களின் உயிர்களை காக்கும் முயற்சியாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. கார்கிலில் உள்ள லடாக் தன்னாட்சி மலைப்பகுதி மேம்பாட்டு கவுன்சில் தலைவர் முகமது ஜாஃபர் அக்குன் மாநாட்டின் தொடக்க அமர்வை தொடங்கி வைத்தார். இங்கு அளிக்கப்படும் பயிற்சி மருத்துவர்கள், துணை மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள் ஆகியோரின் திறனை மேம்படுத்தி மருத்துவ அவசர கால நிலையை எவ்வாறு கையாள்வது என்பதை போதிக்கும் என தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைந்ததால் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முத்துநகர் கடற்கரை பகுதியில் அரசு இசைப்பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் கரகாட்டம், ஒயிலாட்டம், பரதநாட்டியம் உள்ளிட்ட நடனங்களை ஆடி பொதுமக்களிடம் அரசு இசைப்பள்ளி குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். யுக்ரைன் மட்டுமே அதன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும் என்று ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. Latvia, Denmark, Estonia, Iceland, Lithuania, Norway, Finland மற்றும் ஸ்வீடன் ஆகிய 8 நாட்டு தலைவர்களும் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் யுக்ரைனை கலந்தாலோசிக்காமல் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளனர். ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை அடைவதற்கு போர் நிறுத்தம் அவசியம் என்றும் வலியுறுத்தினர். யுக்ரைனுக்கு தங்கள் நாடுகள் தொடர்ச்சியான ராணுவ ஆதரவை வழங்கும் என்றும் அந்த கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் கனடா விமான நிறுவன பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று தொடங்கிய இந்த வேலைநிறுத்தம் காரணமாக நூற்றுக்கணக்கான விமானங்கள் தங்களது சேவைகளை நிறுத்தியுள்ளன. கனடாவின் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் பட்ரி ஹஜ்டு விமான நிறுவனத்திற்கும் கனடிய பொது ஊழியர் சங்கத்திற்கும் இடையே பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் விமான சேவை நிறுத்தம் பொதுமக்களுக்கும் கனடா நாட்டின் பொருளாதாரத்தில் உடனடி எதிர்மறை தாக்கத்திற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்கிடையில் வேலைநிறுத்தம் காரணமாக ஏர் கனடா ஒரு நாளைக்கு 500 விமானங்களை நிறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் வேறு விமான நிறுவனங்களை நாடுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.